எப்படி வசியப்படுத்துறது? முதல்ல ஜின் என்ன என்ன அப்படின்றத தெரிஞ்சுங்க. ஜின்ன்றது அது ஒரு விதமான தேவதை. அதாவது குட்டி சத்தான் மாதிரியும் குரலி மாதிரியும் யக்ஷினி மாதிரியும் இது வந்து ஒரு தேவதை. நல்லது செய்யற தேவதையும் இருக்கு, கெட்டது செய்யறதும் இருக்குது. அதுல வந்து இந்த ஜின்கள் வந்து குறிப்பா பாத்தீங்கன்னா, அதாவது முகமதியர்கள் முஸ்லிம்கள் வந்து அதிகமா அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஜின்னை வச்சுதான் அவங்க எல்லா வேலையும் செய்வாங்க. அதாவது நிறைய வேலைகள் வந்து அந்த ஜின்கள் தான் வந்து செய்யும். ஸோ இந்த ஜின்னையும் நம்ம வசியப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. சுத்தமா இருக்கணும், தூய்மையா இருக்கணும், மனதளவுலையும் தூய்மையா இருக்கணும், கெட்டதை நினைக்க கூடாது. இப்படி இருந்ததுன்னா நல்ல ஜின்கள், ஜின்கள்ல நல்லது உண்டு கெட்டது உண்டுன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இதுல வந்து மூணு விதமான ஜின்கள் இருக்குது. ஒரு ஜின் வந்து எல் காற்றை வந்து சுத்திக்கிட்டே இருக்கும். அடுத்த வகையான ஜின் வந்து நாய், பூனை, பாம்பு இந்த மாதிரி உருவம் எடுத்து சுத்தும். மூன்றாவது வகையான ஜின் வந்து ஒரு சில இடத்துல தங்கி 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 போகும். ஸோ இந்த மூணு விதம் வச்சுப்பாங்க. இன்னும் பெரிய பெரிய ஆள்லாம் இருக்கிறாங்க. அதுல வந்து நம்மளுக்கு இறை அருளும் கண்டிப்பா வேணும், முழு நம்பிக்கை வேணும். முதல்ல ஒரு தேவதையை நம்ம கட்டுப்படுத்துறோம்னா மனதளவுல அது வருமா வராதான்னு நம்ம கேட்கக்கூடாது. நம்ம முழுசா நம்பி அந்த தேவதையை நம்ம, ஏன்னா அவங்க வந்து மந்திரம் கொடுத்துட்டாங்க, அடுத்தது எந்திரம் கொடுத்துட்டாங்க, அடுத்தது அதனுடைய குரு. ஸோ இந்த மூணு விதத்தையும் நம்ம எதையும் கரெக்டா செய்யும் போது நம்மளுக்கு அந்த தேவதைகள் வந்து வசியமாக இது நூற்றுக்கு நூறு உண்மை. ஸோ இப்போ ஜின்னை நம்ம வந்து வசியப்படுத்தி என்னென்ன ஜின் வந்து என்னென்ன செய்யும்னு பார்க்க போனீங்கன்னா, அது வந்து நம்மளுக்கு தேவையான நல்லது எல்லாத்தையும் செய்யும். அடுத்தது வந்து குழந்தைகள் அழுதுன்னா அந்த குழந்தைகளை சிரிக்க வைக்கும் செய்யும். இப்ப நான் சிம்பிளா ஜின்னை வசியப்படுத்துற எந்திரமும் மந்திரமும் உங்களுக்கு சொல்றேன். நீங்க அதை பாருங்க, அந்த எந்திரத்தை பாருங்க. இதை வந்து நம்ம கரெக்டா வந்து நம்ம கரெக்டா செஞ்சோன்னா இந்த ஜின் வந்து வசியமாகும். ஜின்னை பத்தி நம்ம வந்து ஆயிரம் பக்கம் பேசலாம், அந்த அளவுக்கு ஆயிரம் விஷயங்கள் பேசலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான வேலைகளை செய்யக்கூடியது. என்னுடைய காலத்துல என்னுடைய நண்பர்களே வந்து நிறைய பேர் ஜின் வசியம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, நான் பார்த்திருக்கேன். எல்லாமே நம்மளுக்கு மோதிரம் வர வைக்கும், எல்லாம் வர வைக்கும். ஆனா அது வந்து நம்ம மற்றவங்கள்ட்ட கொடுத்து